காஞ்சிபுரம் அருகே விளையாட்டுப் போட்டிகள், செல்போன் குறித்த விழிப்புணர்வு நாடகம் என கிராமிய பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. காஞ்சிபுரத்தில் செயல்பட்டு வரும் தமிழக இலவச கல்வி பயிற்சி மையம் சார்பில் ஏராளமான இளைஞர்களுக்கு மத்திய மாநில அரசுகள் நடத்தும் போட்டித் தேர்வுகளில் பங்கேற்கும் வகையில் பயிற்சிகள் அளிக்கப்பட்டு வருகிறது. மேலும் இயற்கை வேளாண்மையை ஊக்குவிக்கும் வகையில் இளைஞர்களை கொண்டு பல்வேறு பகுதிகளில் சாகுபடி பணிகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இந்நிலையில் பொங்கல் விடுமுறையை ஒட்டி தமிழக பாரம்பரிய கலைகளை குறித்து இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் காஞ்சிபுரத்தை அடுத்த கிளம்பி கிராம ஊராட்சி திடலில் கிராமிய பொங்கல் விழா நடைபெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் எழிலரசன் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து பொங்கல் விழாவை தொடங்கி வைத்தார். இதில் விவசாய பெருங்குடி மக்கள், கல்வி நிறுவன அதிகாரிகள் என பலர் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். தமிழர்களின் பாரம்பரிய விளையாட்டுகளான கரகம், காவடி, சிலம்பம் உள்ளிட்ட விளையாட்டுகளில் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை வயது வித்தியாசமின்றி பங்கேற்று அசத்தினர். மேலும் காஞ்சிபுரத்தில் செயல்பட்டு வரும் தனியார் மருத்துவ பயிற்சி மையம் சார்பில் செல்போன் பயன்பாடுகளால் வாழ்க்கை இழக்கும் நிலையை தவிர்ப்பது குறித்து குறு நாடகம் மூலம் இளைஞர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டது. இந்த விழாவில் ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.